அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் UGTRB பற்றின ஒரு சில விஷயங்களை மட்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து கொடுப்போம். ஆக்சுவலாக நம்ம வந்து கடந்த நிறைய நாட்களாக வீடியோ போடாமல் லாஸ்ட்டாக வந்து ப்ரீவியஸாக ஒரு 1 வீக் பிஃபோர் இருந்தால் வந்து வீடியோ வந்து போடுறோம். ஏன்னா ஃபைனலாக வந்து கண்டிப்பாக வந்து இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி தான் வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி UGTRBயை பொறுத்தவரையிலையும் வந்து கடந்த 8 மாதங்களுக்கு முன்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து விட்டுட்டாங்க. எல்லா மேஜருக்கும் வந்து விட்டுட்டாங்க. எல்லாமே சிவி அட்டன் பண்ணி எல்லாருக்கும் வந்து யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருக்க போகுதுன்றது எல்லாமே விட்டுட்டாங்க. ஆதி திராவிடர் இதுக்கும் ஒரு படி மேலே வந்து ஆதி திராவிடர் நலத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிவிட்டு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மறுபடியும் வந்து உங்கள் கூட வந்து போஸ்டிங் போடுறதுக்காக வந்து மறுபடியும் வந்து போகிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் தான். ஸோ விரைவில் வந்து போஸ்டிங்கை வந்து எதிர்பார்க்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையாது. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, நம்மளும் எதிர்பார்த்தோம் ஏப்ரல் எண்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு. ஆனால் கவுன்சிலிங் வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து நடக்கிறதுனால மே மந்தில் வந்து மேக்ஸிமம் நடக்க இருக்கிறதுனால வந்து அதுக்கடுத்து ஜூனில் வந்து உங்களுக்கான பணி வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஏன்னா எஸ்ஜிடியை பொறுத்தவரையிலையும் கீ ஆன்சர் விட்டுட்டாங்க. கீ சேலஞ்சிங் வந்து 3ஆம் தேதி வரலையும் ஃபைனல் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. 3ஆம் தேதி ஈவினிங் 5:45 வரலையும். ஸோ ஃபைனல் கீ எப்போ வேணாலும் வரலாம். ஃபைனல் கீ வந்த உடனே நிச்சயமாக வந்து ரிசல்ட்டையும் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ரிசல்ட்டு வந்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து சிவி ப்ராசஸ் வந்து போகும். ஸோ இது ரெண்டையும் ஒருங்கிணைச்சு தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. UGTRBயை பொறுத்தவரையிலையுமே வந்து 28ஆம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழில் வந்து ஒரு லிஸ்ட் வந்து விட்டாங்க. மறுபடியும் revised list, revised provisionally selected list அப்படின்னு சொல்லி விட்டாங்க. நேற்று ஆக்சுவலாக 5/4/2025 ஹிஸ்ட்ரிக்கு வந்து விட்டாங்க. அந்த லிஸ்ட்டு விட்ட பின்னாடி நிறைய பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்களாகவே வந்து இருக்குது. ஸோ அது எதனால் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது, அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோ. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் ஆனுவல் பிளானரில் டெட்டே வந்து விடலை, எஸ்ஜிடியை பற்றி எதுவுமே சொல்ல, ஒன்லி பிஜி அண்டு பிடி மட்டும்தான் சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நேற்று மதுரை ஹைகோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, மைனாரிட்டிக்கு டெட் கம்பல்சரி, அதாவது சிறுபான்மை பள்ளிகளுக்கும் டெட் வந்து கம்பல்சரின்னு சொல்லி சொன்னதுனால, அதே மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ப்ரொமோஷன் கேசஸ் எல்லாம் வந்து இருக்குது. எல்லா இயரிங்கும் முடிஞ்சிருச்சு, ஜட்ஜ்மெண்ட்காக வந்து இருக்குது. ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்நேரத்தில் வேணாலும் ஜட்ஜ்மெண்ட் வந்து வரலாம். ஓகேங்களா? அதாவது ப்ரொமோஷனுக்கு வந்து டெட் வேணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரொமோஷனுக்கு வந்து டெட் வந்து என்சிடி தரப்பாகட்டும், அதே மாதிரி வந்து அட்டார்னி ஜெனரல் ஆகட்டும் வந்து டெட்டுக்கு வந்து ரிலேட்டடாக தான் டெட் வேணுன்ற மாதிரி தான் வந்து சொன்னதாக தகவல். ஸோ அதனால் அதுலேயும் டெட் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலாம். பட் ஆனால் யாருக்கெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் டெட் இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ மைனாரிட்டிக்கு டெட் கம்பல்சரின்ட்டாங்க, ப்ரொமோஷனுக்கும் டெட் வந்து கம்பல்சரின்றதுனால நிச்சயமாக அடுத்து வந்து தேர்வு அறிவிப்புன்னு சொல்லி வந்தால் இந்த ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் வந்து ஃபஸ்ட் எக்ஸாம் என்ன வரும்னா டெட்டு தான் வந்து வரும். ஸோ அந்த டெட் முடிஞ்ச பின்னாடி தான் அடுத்து வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வந்து அடுத்த ஆகஸ்ட்டுக்கு மேலே வந்து நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இதுவரையும் டெட்டு வந்து யாருன்னா நீங்கள் பாஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் இன்னும் வரும் காலங்களாவது வந்து படித்து பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய அப்பாயின்மெண்ட் எக்ஸாமை வந்து எழுதி வந்துருக்கு. ஏன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மறுபடியும் 2026 எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷனில் வந்து யார் வின் பண்ணாலும் சரி, அதுக்கடுத்து வந்து என்னைக்கு நடக்குமோன்றது வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன்னா 10 ஆண்டு காலம் கழித்து இப்போ தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்குன்றது வந்து எல்லாரும் அறிஞ்ச உண்மை தான். ஸோ இது எல்லாருமே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சது தான். சரி, நம்ம வந்து அந்த UGTRBக்குள்ள வந்து வந்துடலாம். நிறைய லிஸ்ட், ஐ மீன் வந்து நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகாமல் இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் மார்க்கில் ஒரு 0.5 அந்த மாதிரில வந்து போயிருக்கு. அதே மாதிரி மீண்டும் மீண்டும் நிறைய காலி பணியிடம் வந்துட்டே இருக்குது. நம்ம கூட வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் அந்த காலி பணியிடம் வந்து மாற்றி மறுபடியும் ஜென்ரலே விடுவாங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு சில காலி பணியிடங்கள் வந்து ஜென்ரல் வந்து விடவே முடியாதுங்க எப்பயுமே வந்து. உதாரணம் வந்து இந்த IEDSS எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மறுபடியும் வந்து ஒரு IEDSS அந்த அவங்களுக்கு தான் வந்து தர முடியும். ஏன்னா ஜென்ரலில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ ஒரு எம்பிசியில் IEDSS வந்து வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து அதே ஐ மீன் வந்து எம்பிசியில் ஜென்ரலுக்கு வந்து அந்த போஸ்ட்டை கொடுத்துட மாட்டாங்க. மறுபடியும் வந்து IEDSSல வந்து இருக்கக்கூடிய கேண்டிடேட் தான் நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஷார்ட் பால், நிறைய ஷார்ட் பால் வந்து இருக்குது ஹிஸ்ட்ரியில், அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தமிழை பொறுத்தவரையிலையும் ஃபர்ஸ்ட் வந்து தமிழை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 518 பேருக்கு ஒரு லிஸ்ட் விட்டுருப்பாங்க. அதில் ஒருத்தங்க வந்து கேஸ், ஓகேங்களா, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கு காரணமாக வந்து ஒரு போஸ்ட் வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. 499 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க, யாரெல்லாம் வந்து செலக்ட், என்னென்ன கேட்டகரியில் யாரெல்லாம் வந்து செலக்ட் அப்படின்னு சொல்லி வந்து இந்த செலக்ட் ஆகாத லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா IEDSS, இந்த IEDSSல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியர்லி BC 2 பேர் வந்து கேண்டிடேட்டே வந்து கிடையாது. அதே மாதிரி MBCயில் வந்து 5 பேர் வந்து கேண்டிடேட்டே கிடையாது. SCயில் வந்து 4 பேர் கேண்டிடேட்டே கிடையாது. SCAவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 பேர் கேண்டிடேட்டே கிடையாது. எதில்? இந்த தமிழில் IEDS, ஓகேங்களா, இதில் வந்து தமிழ் மேஜரில், ஓகேங்களா. அதே மாதிரி வந்து ST Tamil medium Chennai corporation அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று வந்து கேண்டிடேட் வந்து இல்லை, ST Tamil medium ஒன்று வந்து கேண்டிடேட் வந்து கிடையாது. ஸோ தமிழோட பொசிஷன் இதுதான். ஸோ தமிழை பொறுத்தவரையிலையும் வந்து நியர்லி ஒரு 19 போஸ்ட், அதாவது 19 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலி பணியிடங்களாகவே வந்து இருக்குது. இது வந்து அடுத்த ஒரு கால்பர் வரும்போது, அதாவது அடுத்த நியமன தேர்வு வந்து நடக்கும்போது ஷார்ட் பால்லாம் ஷார்ட் பாலாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த IEDS எல்லாம் IEDSாவே வந்து மறுபடியும் வந்து கொடுப்பாங்க. மற்றபடி இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் அந்த இதில் வந்து அந்த கேட்டகரியில் வந்து நிச்சயமாக கொண்டு வர மாட்டாங்க. ஒரு நிறைய பேர் கேட்டதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து போடுறோம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 554 போஸ்ட் வந்து வேணும். இதில் வந்து 483 483க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. 483 பேர் வந்து செலக்ட் ஆன அந்த லிஸ்ட் வந்து நேற்று வந்து விட்டுருக்காங்க.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து ஒரு 71 பேர் வந்து 71 பேர் வந்து 71 பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்களாக வந்து இருக்குது. ஹிஸ்ட்ரிலையும் கிட்டத்தட்ட 71 பணியிடங்கள். ஏன்னா இதில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால் வேகன்சிஸ் தான். ஷார்ட் பாலை பொறுத்தவரை எஸ்டி ஷெட்யூல் ட்ரைபில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருந்தா கூட போதும். அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் எழுதி இப்போ 10th பையன் 100க்கு 35 மார்க் எடுக்கிறான் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருந்தா கூட எஸ்டி கேட்டகரியில் நிச்சயமாக இந்த டைம் வந்து வேலை கிடச்சிருக்கும். இந்த ஷார்ட் பாலில் மட்டுமே 34 வேக்கண்ட் வந்து இருக்குது. நியர்லி வந்து ஷார்ட் பாலில் 34 வேக்கண்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டும் வந்து ஷார்ட் பாலில் தான் கட்டுவாங்க. பட்டு அந்த ஷார்ட் பால் வந்து எந்த கேட்டகரிக்கு போகும், இதே கேட்டகரியில் இருக்குமா இல்லை எந்த கேட்டகரிக்கு போகுமான்றதை வந்து அடுத்து வந்து இனச்சுழற்சியின் அடிப்படையில் தான் வந்து சொல்லுவாங்க. இந்த ஷார்ட் பாலே எப்படி வந்துச்சுன்னா 2012 ஆகட்டும் 2013 டெட்டில் வந்து செலக்ட் ஆனவங்களுடைய அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து பிரதிநிதித்துவம் பெறாத அந்த கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைமும் வந்து ஆட்கள் வந்து கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பிசிஎம் பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீம் உமனில் 2 கேண்டிடேட் வந்து இல்லவே இல்லை. அவங்களும் ஜஸ்ட் பாஸ். யார் பிசிஎம் உமனில் ஹிஸ்ட்ரி படித்தவங்க வந்து ரெண்டே ரெண்டு கேண்டிடேட் வந்து யாராச்சும் இருந்திருந்தா கூட நிச்சயமாக அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கும். ஸோ பிசிஎம் உமனில் வந்து 2 கேண்டிடேட் வந்து ஆளே இல்லை. அது மறுபடியும் வந்து மீண்டும் காலி பணியிடமாகவே தான் இருக்குது. எம்பிசியை பொறுத்தவரையிலும் எம்பிசியில் வந்து விஷுவல் இம்பேர்டுக்கு வந்து ஒருத்தரும், இயரிங் இம்பேர்டு ஒருத்தரும் வந்து ஆளே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலி பணியிடமாக வந்து அப்படியே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மறுபடியும் வந்து அடுத்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் இருக்குல்ல அப்படியே வந்து கண்டினியூ ஆகிடும். ஷெட்யூல் காஸ்ட் எஸ்சியை பொறுத்தவரையிலும் விஷுவலி இம்பேர்டில் வந்து ஒருத்தர் வந்து இல்லை. ஓகேங்களா? இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஇடிஎஸ்எஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், எஸ்டியில் 34 ஷார்ட் பால் அப்படியே இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி ஐஇடிஎஸ் பெரிய ரோலாக வந்து இருக்குது ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும். நீங்கள் வந்து ஐஇடிஎஸ்எஸ் அந்த இது ஸ்பெஷல் கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா 16 வேகன்சிஸ் கிட்டத்தட்ட அப்படியே இருக்குது. அடுத்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே கேட்டகரிக்கு தான் வந்து இது வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து இருக்குது. ஜென்ரல் டர்னில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 போஸ்ட் கிட்டத்தட்ட வந்து விஷுவலி இம்பேர்ட் ஆகட்டும், இயரிங் இம்பேர்ட் ஆகட்டும், ஜென்ரல் டர்ன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8 போஸ்டிங் வந்து ஆளே வந்து கிடையாது. ஸோ ஃபைனல் லிஸ்ட்டு விட்ட பின்னாடி இதுதான் ஃபைனல் லிஸ்ட். இதுக்கு மேலே வந்து இன்னொரு லிஸ்ட் வந்து நிச்சயமாக வந்து வரப்போகிறது இல்லை. ஓகேங்களா? ஒரு சில கேஸ்ன்ற அடிப்படையிலையும் ஒரு சில அந்த கிளாரிஃபிகேஷன் அடிப்படையில் தான் வந்து இந்த இதெல்லாமே வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபைனல். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஏதாவது வந்து இது வந்து ஒரு ஜென்ரல் கொண்டு வருவாங்களா அப்படிலாம் கொண்டு வருவாங்களான்னா நிச்சயமாக வந்து கிடையாது. ஸோ விரைவில் உங்களுக்கு வந்து பணி நியமனம் வந்து இருக்கும். நிச்சயமாக வந்து ஜூனில் இந்த மந்த் எண்டில் வந்து இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கவுன்சிலிங் வந்து அடுத்த டீச்சர்ஸ்க்கு வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் நடத்த வந்து வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மந்த் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நடத்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நினைக்கிறோம். ஸோ பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை என்பது வந்து நிச்சயமாக வந்து இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து வரும். ஆனால் கட்டாயமாக ஜூனில் வந்து ஒரு போஸ்டிங் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஜூனில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ அடுத்தடுத்து டெட் எக்ஸாமினேஷன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த UGTRB SGTயும் நிச்சயமாக வந்து வரும். அடுத்து ஆனுவல் பிளானர்லேயே இல்லைனா கூட நிச்சயமாக வந்து வரும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து அடுத்த அடியை நோக்கி வந்து வைங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 0.5லையோ இல்லை 1லையோ 2லையோ இல்லை மார்க் வந்து மிஸ் ஆயிருக்கலாம், ஜாப் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். ஸோ நம்ம அது தோல்வியாக கருதக்கூடாது. அடுத்த நம்ம வெற்றிக்கான ஒரு முதல் படியாக வந்து கருதி நிச்சயமாக படிங்க. ஏன்னா அடுத்து கண்டிப்பாக எக்ஸாம் வரப்போகுது, நிச்சயமாக நீங்களும் வெல்லலாம். அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து போடுங்க. நிச்சயமாக hard work and smart work வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து தரும். ஸோ நல்லபடியாக வந்து அடுத்து படித்து நிச்சயமாக வந்து விரைவில் வந்து நீங்களும் வந்து அரசு பணிக்கு வர என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.